சினிமா வாய்ப்புகள் இல்லாததும் கதாநாயகனாக நடிக்க கிடைத்த வாய்ப்பு கடைசி நேரத்தில் கை நழுவி போன விரக்தியில் எம்ஜிஆர் தீவிர சிந்தனை வயப்பட்டார். திருமணமாகிவிட்டதால் அடுத்தடுத்து குடும்பத்தில் பொருளாதார சிக்கல்கள் அதிகரிக்கலாம். நாடக சம்பாத்தியத்தில் அவற்றை ஈடுகட்ட முடியாது. அதே சமயம், டேய் நம்ம ராமச்சந்தர் சினிமாவில் நடிக்கிறாண்டா என அவனது நண்பர்கள் அவரை உயரத்தில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சினிமாவில் கிடைத்த தோல்வியோடு நாடகத்திற்கே திரும்பினால் அவர்கள் முகங்களில் எப்படி விழிப்பது? ராமச்சந்தர் தோத்துட்டாண்டா என அதே வாயால் அவர்கள் கேலி செய்ய மாட்டார்களா? பல இரவுகள் எம்ஜிஆருக்கு இதே சிந்தனை. தீவிர சிந்தனைக்கு பின் சினிமா சாராத ஒரு தொழிலுக்கு சென்று விடுவதென்று ஒரு தீர்மானத்திற்கு வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதாவது யாருக்கும் தெரியாமல் சினிமாவை விட்டே முற்றாக விலகுவது என்ற முடிவு. சென்னையில் அப்போது இரண்டாம் உலகப் போருக்கான சூழல் நெருங்கிக் கொண்டிருந்த நேரம் என்பதால் இராணுவத்திற்கு ஆட்கள் தேர்வு செய்து கொண்டிருந்தார்கள். இராணுவத்தில் சேர்ந்துவிட்டால் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும் என்று எம்ஜிஆர் நம்பினார். இராணுவத்திற்கான தேர்விலும் பங்கேற்றுவிட்டு கடிதத்திற்காக காத்து கொண்டிருந்த நேரத்தில் மீண்டும் ஒரு சினிமா தயாரிப்பு கம்பெனியிலிருந்து அழைப்பு வந்தது அவருக்கு. சாதாரண வேடம் இல்லை, கதாநாயகனாக. அதே சமயம் எம்ஜிஆர் இராணுவத்தில் வேலைக்கு சேர்வதென எடுத்த முடிவு தாயார் சத்யபாமாவுக்கு தெரிய வர கொதித்து போனார். தங்கம் போல இரண்டு பசங்களை பெத்திருக்கேன், எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு போய் நீ இருக்கியா இல்லையான்னு சந்தேகத்தோட நான் என் வாழ்க்கையை வாழணுமா? அப்படி ஒன்றும் இல்லை, நீ லட்ச லட்சமா சம்பாதிக்க தேவையில்லை, இங்கேயே இரு. மீண்டும் தன் கனவை மாற்றிக்கொண்டார் எம்ஜிஆர். ஆனால் சொன்னபடி வாய்ப்பு தரவில்லை அந்த சினிமா நிறுவனம். ஆனால் இந்த முறை விரக்தி அடையவில்லை. சினிமா வாய்ப்புகளுக்காக ஸ்டூடியோக்களின் கதவுகளை தட்ட ஆரம்பித்தார் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி கிடைத்ததுதான் அசோக்குமார் பட வாய்ப்பு. அன்றைய சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதருடன் நடிக்க கிடைத்த வாய்ப்பு எம்ஜிஆருக்கு மகிழ்ச்சி அளித்தது. அந்த காலகட்டத்தில் வாழ்க்கை ஏற்ற இறக்கத்துடன் இருந்ததால் பார்கவியுடன் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்த முடியவில்லை அவரால். அத்தனை மனசோர்வுக்கு உள்ளாகி இருந்தார் அக்காலத்தில். இருந்தாலும் சினிமாவில் என்றாவது ஒரு நாள் நாம் வென்று விடுவோம் என்ற நம்பிக்கை மட்டும் மனதில் சுழன்று கொண்டே இருந்தது. அப்போது இரண்டாம் உலகப் போருக்கான ஆயத்தங்கள் நடந்து கொண்டே இருந்தன. போரின் விளைவாக சென்னை மாநகரத்தின் மீது குண்டுகள் பொழியும் என்று பீதி மக்களிடையே பரவலாக பேசப்பட்டது. சென்னையின் பிரபலஸ்தர்கள் பலரும் வந்த விலைக்கு தங்கள் சொத்துக்களை விற்றுவிட்டு ரயில் ஏறினார்கள் சொந்த ஊருக்கு. சத்யபாமாவும் அந்த யோசனையை தெரிவித்தார் மகன்களிடம். ஆனால் அவர்கள் அதை ஏற்கவில்லை. சினிமாவில் வெற்றி பெறுவதற்கான காலம் கனிந்து வரும் சூழலில் உயிருக்கு பயந்து போய் ஓடிவிடுவதா என சகோதரர்கள் இருவருமே தெளிவாக சொன்னார்கள். சத்யபாமா குறைந்தது மருமகள் பிள்ளைகளை மட்டுமாவது பாதுகாப்பாக சொந்த ஊருக்கு அனுப்பிவிடலாம், போர் முடிந்து ஆபத்து இல்லை என்பது முடிவான பின் அழைத்து கொள்ளலாம் என்று யோசனை சொன்னார். அதை ஏற்றார்கள் மகன்கள்.
ஆனால் கணவரை பிரிய இரு மருமகளுமே சம்மதிக்கவில்லை. இறுதியாக ஒப்புக்கொண்டனர். ரயில் நிலையத்தில் தங்கமணியும் சக்கரபாணியின் மனைவி நாணிக்குட்டியும் அழுது அழுது விங்கிய கண்களுடன் பாலக்காட்டிற்கு புறப்பட்டனர். பாலக்காட்டிலிருந்து தங்கமணி கணவருக்கு கடிதம் எழுதியபடியே இருந்தார். பார்கவி புறப்பட்டு சென்ற 20வது நாள் எம்ஜிஆருக்கு திடீரென மனைவியின் ஞாபகம் நினைவில் வந்து வந்து சென்றது. மறுநாள் அம்மாவிடம் சொல்லிவிட்டு பாலக்காட்டிற்கு புறப்பட்டு சென்றார். சென்னையில் எம்ஜிஆர் புறப்பட்ட அதே நேரத்தில் பாலக்காட்டிலிருந்து எம்ஜிஆருக்கு ஒரு தந்தி அனுப்பப்பட்டது. தந்தி சென்னை வந்து சேர்ந்த சமயம் எம்ஜிஆர் பாலக்காட்டில் தங்கமணி வீட்டை அடைந்து விட்டார். மகிழ்ச்சியான மனநிலையில் வீட்டிற்குள் நுழைந்தவருக்கு அதிர்ச்சி. தங்கமணியின் படத்திற்கு மாலை போட்டு வத்தி ஏற்றி வைக்கப்பட்டு இருந்தது. ஐயோ என்று அலறியபடி கீழே விழுந்தார் எம்ஜிஆர். சக்கரபாணி மனைவி நாணிக்குட்டி மச்சினரை தேற்றி விஷயத்தை சொன்னார். முன்தினம் காலை மார்பு வலிப்பதாக சொல்லி தண்ணீர் வாங்கி குடித்த தங்கமணி சிறிது நேரத்தில் மயங்கி விழுந்து இறந்திருக்கிறார். உடனடியாக எம்ஜிஆருக்கு தந்தி அனுப்பியிருக்கிறார்கள். தந்தி வருவதற்கு முன்பே எம்ஜிஆர் கிளம்பி விட்டதால் இந்த விவரங்கள் தெரியாமல் அவர் வந்து சேர்ந்திருக்கிறார். நாயர் வகுப்பினரின் குல வழக்கப்படி உடலை சீக்கிரம் புதைத்து விட்டிருக்கிறார்கள். பேரிடியாக சொல்லப்பட்ட இந்த தகவலால் நொந்து போனார் எம்ஜிஆர் அவர்கள். மனைவியின் உடலை கூட பார்க்க முடியாமல் போன சோகத்திலிருந்து அவர் மீள பல மாதங்கள் ஆனன. இதனிடையே சினிமா வாய்ப்புகள் வர ஆரம்பித்தன. சிறு சிறு வேடங்கள் என்றாலும் நடிக்க ஆரம்பித்தார். இக்காலகட்டத்தில் தமிழறியும் பெருமாள், தாசி பெண், ஹரிச்சந்திரா படங்கள் வெளியாகின. இதன் பிறகு சாலிவாகனன். எம்ஜிஆருக்கு இந்த படத்தினால் பெரிய புகழ் ஒன்றும் கிடைத்து விடவில்லை என்றாலும் வேறொரு வகையில் இந்த படம் எம்ஜிஆர் வாழ்வில் முக்கியத்துவம் பெற்றது. ஆம், இந்த படத்தில்தான் தன் வாழ்வின் பிற்பகுதியில் தன்னுடைய நெருங்கிய நண்பராக போகிற முக்கிய ஒரு நபரை சந்தித்தார். அந்த சந்திப்பிற்கு பிறகு எம்ஜிஆர் தன் திரைப்பட வாழ்வின் வளர்ச்சிக்கான முக்கியமான முடிவுகளை எடுத்தார்.